பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். முதியவர்கள், மாற்றுத்திறனாளி பக்தர்கள் எளிதாக மலை மீது சென்று சாமி தரிசனம் செய்யும் வகையில் கோவில் நிர்வாகம் சார்பில் ரோப்கார் மற்றும் விஞ்ச் சேவை இயக்கப்பட்டு வருகிறது. ரோப்காரில் பயணம் செய்யும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் வருடந்தோறும் ஒரு மாதம் நிறுத்தப்பட்டு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். அதன் அடிப்படையில் கடந்த மாதம் பதினோராம் தேதி முதல் ரோப்கார் சேவை நிறுத்தப்பட்டது. ரோப்காரில் ஊழியர்கள் வருடாந்திர பராமரிப்பு பணியை மேற்கொண்டு வந்தனர். ரோப்காரில் பெட்டிகள், இரும்பு சக்கரங்கள், கம்பி வடம் உள்ளிட்டவை மாற்றப்பட்டு கடந்த இரு தினங்களாக சோதனை ஓட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை முதல் பக்தர்கள் வசதிக்காக ரோப்கார் சேவை இயக்கப்பட்டது. முன்னதாக ரோப்கார் நிலையத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ரோப்கார் சேவை துவக்கி வைக்கப்பட்டது. நீண்ட நாட்களுக்கு பிறகு ரோப்கார் சேவை இயக்கப்பட்டதால் பக்தர்கள் பலரும் ஆர்வமுடன் ரோப்காரில் பயணம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மார்க்கோனி மந்த்ராலயா நகரில் புதிதாக வள்ளி தேவசேனா சமேத வேல்முருகன் ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. ஆலயத்தின் கும்பாபிஷேகம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு நான்கு கால யாகசாலை பூஜைகள் துவங்கின. புனித நீர் கலசங்களில் நிரப்பப்பட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு மந்திரங்கள் முழங்க வேள்வி செய்யப்பட்டு முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. தர்மபுரம் ஆதீன இருபத்தி ஏழாவது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் யாகசாலை பூஜைகளை துவக்கி வைத்தார். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுரம் ஆதீனத்துக்குட்பட்டு சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது. இங்கு திருநிலை நாயகி அம்பாள் உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி அருள் பாலிக்கிறார். திருஞான சம்பந்தருக்கு உமையம்மை ஞானப்பால் வழங்கிய ஸ்தலமாகும். காசிக்கு அடுத்தபடியாக அஷ்ட பைரவர்கள் தனி சன்னதியில் எழுந்து இக்கோவிலில் அருள் பாலித்து வருகின்றனர். பிரசித்தி பெற்ற இக்கோவில் திருப்பணிகள் நிறைவடைந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடந்து முடிந்தது. இந்நிலையில் கிழக்கு ராஜகோபுரம் அருகே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மட விளாகம் பகுதியில் ராஜகோபுரம் அமைந்திருந்ததாக கூறப்படுகிறது. அந்த இடத்தில் ராஜகோபுர அமைப்பில் கோவில் தோரண நுழைவாயில் அமைக்கப்பட்டு சுவாமி அம்பாள், விநாயகர், திருஞான சம்பந்தர், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்தி சுவாமிகள் சுதை சிற்பங்கள் அமைக்கப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்று நிறைவடைந்தது. இன்று கும்பாபிஷேகம் தருமபுரம் ஆதீனம் முன்னிலையில் நடந்தது. முன்னதாக இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடம் புறப்பாடாகி தோரண வாயில் பஞ்சமூர்த்தி சுவாமிகள் கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பங்கேற்று தரிசனம் செய்தார்.
கடலூர் மாவட்டம் நெய்வேலி வாசவி இன்ஜினியரிங் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றி விநாயகர் ஆலயத்தில் முப்பத்தி இரண்டாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தியினை முன்னிட்டு கால்கோள் விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை கணபதி ஹோமம் மற்றும் மகா கணபதி பிரதிஷ்டையும், இருபத்தி எட்டாம் தேதி விநாயகருக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு திருவிளக்கு பூஜையும் நடைபெற இருக்கிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து முப்பதாம் தேதி எழில் ரிதம்ஸ் குழுவினரின் இன்னிசை கச்சேரிகளும் நடைபெற உள்ளது. இதன் தொடர்ச்சியாக முப்பத்தி ஒன்றாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு ஆயிரத்தெட்டு கொழுக்கட்டைகளுடன் விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டு அன்னதானங்கள் வழங்கப்படுகிறது. அன்றிரவு விநாயகர் வீதி புறப்பாடும் நடைபெற இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை ஆயிரங்கால் கல்தூண் மண்டபத்தில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமணர் ஆலயத்தில் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் ஓதும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வை முன்னிட்டு மூலவர் மற்றும் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ரமணருக்கு பல வகை வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு முத்தங்கி அலங்காரத்தில் காட்சி தந்த சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அப்போது பக்தர்கள் வெங்கட்ரமணருக்கு கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் எழுப்பி பெருமாள் துதிப்பாடி வணங்கினர். தொடர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ராமானுஜ தாசர்கள் ஆண்டாள் கோஷ்டிகள் கலந்து கொண்ட நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஓதும் நிகழ்ச்சியை ஆலம்பூண்டி ஸ்ரீ ரங்கபூபதி கல்வி நிறுவனத்தின் தாளாளர் வழக்கறிஞர் ரங்கபூபதி தொடங்கி வைக்க இருநூறுக்கும் மேற்பட்ட ராமானுஜ தாசர்கள், ஆண்டாள் கோஷ்டிகள் நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாடல்களை பாடினர். இந்நிகழ்ச்சியில் ஆலம்பூண்டி ஸ்ரீ ரங்கபூபதி கல்வி நிறுவன இயக்குனர் சாந்தி பூபதி, வழக்கறிஞர் வைகை தமிழ்செல்வன், ஜெயந்தி தமிழ்செல்வன், பாகவதர் சுதர்சனம், திருமலை செட்டியார், முனியப்பன், ஸ்ரீனிவாசன், சிவா உள்ளிட்ட செஞ்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் வாழை இலை அமைத்து வடை பாயாசத்துடன் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கோனை மதுரா வடக்கால் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு அமிகே விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், பூர்ணாகதி, மகா தீபாராதனை நடைபெற்றது. அன்று மாலை ஐந்து மணிக்கு வாசசாந்தி, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம், மிருட்சங்கிரகணம், கும்ப அலங்காரம், முதல் கால யாகசாலை பூஜை, மகா பூர்ணாகதி, தீபாராதனை நடைபெற்றது.
இன்று இருபதாம் தேதி காலை ஆறு மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாஜனம், கோ பூஜை, தத்துவார்ச்சனை, நாடி சந்தானம், இரண்டாம் கால யாகசாலை பூஜை, பூர்ணாகதி, யாத்ரா தானம், தீபாராதனையுடன் கலசங்கள் எழுந்தருளுதல் நிகழ்ச்சி நடைபெற்று மேள தாளங்கள் முழங்க, திருக்குடங்கள் புறப்பாடு தொடர்ந்து புரோகிதர்கள் மந்திரங்கள் முழங்க விநாயகர் கோபுரம் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்று பின்னர் மகா தீபாராதனையுடன் வடகால் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு கலச புனித நீரை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தினர் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு விழாவில் செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் வழக்கறிஞர் ஆர் விஜயகுமார், அதிமுக விழுப்புரம் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் we are Prithviraj உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஒன்றான ஆவணி திருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்று வரும் திருவிழாவில் இன்று ஏழாவது திருநாளில் சுவாமி சண்முகர் வெற்றிவேர் சப்பரத்தில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் இரண்டு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு சண்முகருக்கு உருக சட்ட சேவை நடைபெற்றது. இதனையடுத்து சுவாமி சண்முகர் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சண்முக விலாஸ் மண்டபத்தில் எழுந்துள்ளினார். அங்கு வண்ண மலர்களால் அர்ச்சனை செய்யப்பட்டு ஆறுமுக மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி சண்முகர் வள்ளி தேவானையுடன் வெற்றிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஏற்ற தரிசனத்துடன் அருள் பாலித்தார். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பக்தி கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக கோவிலில் சுவாமி சண்முகருக்கு நகை அலங்காரம் செய்வதில் சிவாச்சாரியார்களுக்கும் திரிசுந்திரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதனால் நீண்ட நேர பேச்சுவார்த்தைக்கு பின் காலை ஒன்பது மணிக்கு நடைபெற வேண்டிய ஏற்றம் நிகழ்ச்சி சுமார் ஐந்து மணி நேரம் தாமதமாக பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நடைபெற்றுள்ளது.